Hi friends, welcome to JS Kolam Sunday vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி கேரட்டை வச்சு நல்லா சாஃப்டாக ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் கொஞ்சம் மீடியம் சைஸில் 6 கேரட் எடுத்திருக்கேன். இது தோல் சீவிட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்க்கும்போது கேரட் உங்களுக்கு சீக்கிரமாக வெந்துடும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக ஒரு டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும் அந்த ஸ்வீட் ரெசிபி. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. கேரட்டாக கொடுத்தா சில குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இதை நீங்கள் இந்த மாதிரி ஸ்வீட்டாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் ஸ்மூத்தாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எல்லா கேரட்டையுமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாமே இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை குக்கரில் சேர்த்துக்கோங்க. இது கூட நல்லா காய்ச்சின பால் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது 150 ml இருக்குது. காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எது வேணால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குக்கரை மூடி இது 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அப்போது கேரட் உங்களுக்கு நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா குக்கர் விசில் ப்ரெஷரெல்லாம் இறங்கியாச்சு. பாருங்கள், கேரட் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். இது ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பாலோடு அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது கூட 3 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு ஃபேன் வச்சுட்டு நம்ம அரைச்ச விழுதை அதில் சேர்த்துக்கோங்க. இதில் நெய், எண்ணெய் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இது அடுப்பு சிம்மில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் அரை டம்ளர் தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூடயே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது ரெண்டுத்தையுமே அடுப்பு சிம்மில் வச்சு நல்லா கலந்து விடுங்க. இது ஒரு ஜெல்லி பதத்துக்கு வரணும். அது வரைக்கும் கைவிடாமல் கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா திக்காகணும். அது வரைக்கும் கலந்து விட்டுக்கோங்க. பாருங்க, ஓரளவுக்கு நல்லா திக்காயிடுச்சு. இன்னும் கூட கொஞ்ச நேரம் இருக்கணும். அப்படியே கலந்து விட்டுட்டே இருங்க. பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கணும். இது ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே ஒரு முறை கலந்து விட்டுட்டு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம்.
இந்த மாதிரி ஒரு பவுலில் கொஞ்சமாக நெய் தடவி வச்சுருக்கேன். இதில் அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணிவிட்டு இதை சமம் பண்ணிவிட்டு இது ஒரு 1 ஹவர் அப்படியே ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா ஒரு 1/2 அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திங்கன்னா நல்லா சில்லுன்னு இருக்கும். அப்புறமா கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா செட் ஆகட்டும். இப்போ 1 ஹவருக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், 1 ஹவர் ஆகிடுச்சு. நான் ஃப்ரிட்ஜ்லேயும் 1/2 அன் ஹவர் வச்சு எடுத்திருக்கேன். நல்லா செட் ஆகிருக்கு. இது ஒரு இந்த மாதிரி தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக செட் ஆகிருக்குன்னு. இது உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணும்னாலும் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த ஷேப் விருப்பமாக இருக்கோ அந்த ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக வந்திருக்கு இந்த ஸ்வீட்டு. பாருங்கள், எடுக்கும் போதே எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. கொஞ்சம் கூட கையில் ஒட்டலை, நல்லா சாஃப்டாக இருக்குது. இதை வந்து இந்த மாதிரி தேங்காய் துருவி பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து கோட் பண்ணி எடுத்துக்கலாம். தேங்காய் வந்து மேலே இருக்கிற அந்த கருப்பு ஓடெல்லாம் எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு 1/2 அன் ஹவர் வெயிலில் வச்சு எடுத்திங்கன்னா தேங்காய் நல்லா உதிர் உதிராக வரும். இது வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. துருவிட்டு அதில் இந்த மாதிரி கோட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் ரெடிமேடாக வாங்குறதா இருந்தால் கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம் தேங்காவை. அவ்வளோதான். இதே மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, கேரட்டை வச்சு ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணியாச்சு. எப்பவும் மாதிரி இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்வீட் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.